எல்லாருக்கும் வணக்கம். Motilal Oswal ரிசர்ச் பார்த்தீங்கன்னா எப்பவுமே சூப்பரா இருக்கும். அவங்க ஒவ்வொரு வருஷ இறுதியிலையும் ஒரு ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அதுல கடந்த 5 வருடங்களா எந்தெந்த நிறுவனங்கள் வந்து ரொம்ப சூப்பரா wealth creators, அதாவது கோடீஸ்வரர்களை உருவாக்கிச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. கடந்த 2020லயும் சரி, 2024லயும் சரி, ஒரு 25-30 வருடங்களா எந்த நிறுவனங்கள் மிகப்பெரிய அளவுல செல்வத்தை பெருக்கிச்சு அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ரெண்டு ரிப்போர்ட்டை கம்பைன் பண்ணி நம்ம டீட்டெயிலா வந்து ஒவ்வொரு செக்மெண்டா 3 பாகங்களா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பாகம் 1ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 10 ஃபாஸ்டஸ்ட், அதாவது அதிவேகமா வளர்ச்சி அடைஞ்சு கோடீஸ்வரர்களை உருவாக்கின பங்குகள், அதாவது நிறுவனங்கள் கடந்த 30 வருடங்கள்ல. ரெண்டாவது பாகத்துல மிக அதிக அளவுல செல்வம் குவித்த பங்குகள், அதாவது பிக்கஸ்ட் wealth கிரியேட்டர் அப்படிங்கிற லிஸ்ட ரெண்டாவது பாகத்துல பார்க்க போறோம். மூன்றாவது பாகத்துல சீரான கன்சிஸ்டன்டா செல்வம் உருவாக்கிய 10 நிறுவனங்களை பார்க்க போறோம். நேரம் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல கம்பெனிக்கு வந்து மிகப்பெரிய தோழன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு மோசமான கம்பெனிக்கு எதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கடந்த 25லேருந்து 30 வருடங்கள்ல மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடைந்த பங்குகள் பார்த்தீங்கன்னா, அதாவது நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா, ரொம்ப கற்பனை பண்ண முடியாத அளவுல அவங்களுக்கு வந்து சேல்ஸும் சரி, ப்ராஃபிட்டும் சரி, மார்க்கெட் கேபிட்டலும் சரி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இந்தியாவில் இருக்கிற ஒரு டாப் 500 கம்பெனிகள்ல 1995லேருந்து லிஸ்டான கம்பெனிகள் எடுத்து பார்த்தா அதுல ஒரு 100 கம்பெனிகள் மட்டும்தான் வந்து பெஞ்ச் மார்க், அதாவது வந்து இண்டெக்ஸ் பெஞ்ச் மார்க்னு சொல்லுவோம் இல்லையா, அதை விட நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு. Motilal Oswal ரிசர்ச் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்முலா பேஸ்ட் ரிசர்ச் அப்படின்னு சொல்லலாம். அவங்க சில வருடங்களாகவே இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணி தான் ஃபில்டர் பண்ணாங்க. அந்த ஃபில்டருக்கு பேர் வந்து QGLP. இந்த QGLPல Q அப்படிங்கிறது என்ன குறிக்குதுன்னா quality of business and management, அதாவது எந்த அளவுக்கு அந்த பர்டிகுலர் நிறுவனத்தினுடைய பிஸ்னஸ் தரமா இருக்கு, அதோட மேனேஜ்மெண்ட், அது லீடர்ஷிப் டீம் வந்து எந்த அளவுக்கு நல்லா இருக்கு, இன்டெகிரிட்டியோட நாணயமா இருக்காங்க அப்படிங்கிறது. Strong moat, sustainable competitive advantage, அதாவது வந்து நம்ம நிறைய வாட்டி மோட் கம்பெனிகளை பத்தி பேசியிருக்கோம். எந்த ஒரு நிறுவனம் அந்த மாதிரி மோட்டா இருக்க முடியுதோ அதே மாதிரி அவங்களுக்குன்னு வந்து ஒரு தனிச்சிறப்பு காம்படிட்டிவ் அட்வான்டேஜ் இருக்கிற பட்சத்துல இந்த குவாலிட்டிங்கிற கிரைட்டீரியா வந்து கரெக்டா பொருந்தி வரும் அப்படிங்கிறது தான் கியூ.
ஜி அப்படிங்கிறது வந்து growth in earnings, அதாவது வருமானத்துல எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கு அப்படிங்கிறது. ஸோ இதை வந்து அவங்க வந்து எப்படி சொல்றாங்கன்னா, சிஏஜிஆர் கணக்குப்படி வருஷா வருஷம் 15லேருந்து 20% ஓரளவுக்கு வந்து தொடர்ந்து கன்சிஸ்டண்டா இந்த வருமானம் இருக்கிற பட்சத்துல இந்த ஜி அப்படிங்கிற கேட்டகரி கரெக்டா வந்து ஃபிட் ஆகும். எல் வந்து லாங்கிவிட்டி ஆஃப் காம்படிட்டிவ் அட்வான்டேஜ், எந்த அளவுக்கு அந்த கம்பெனி வந்து மோட்டாகவோ அல்லது காம்படிட்டிவ் அட்வான்டேஜ் சிறப்பம்சங்களோட தொடர்ந்து இருக்க முடியும். இந்த கம்பெனி மோட்டுன்னா இன்னும் 10-15 வருஷத்துக்கும் போட்டியே இல்லாம இருக்க முடியுமா அப்படிங்கிறதா வந்து எல். கடைசியா பி, ரீசனபிளா வந்து அந்த பிரைஸ் இருக்கணும் அப்படிங்கிறதா வந்து பி அப்படிங்கிற கேட்டகரி. ஸோ இதுதான் QGLP அப்படின்னு சொல்லி அவங்க ஃபார்முலா வச்சிருக்காங்க. இந்த QGLP படி ஒரு செக்லிஸ்டா பார்க்காம ஒரு ஃப்ரேம் ஒர்க்கா வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஸ்டாக் செலக்ட் பண்ணோம்னா நிச்சயமா தப்பான ஸ்டாக்ல வந்து மாட்ட மாட்டோம். அது மட்டும் இல்லாம நிறைய கம்பெனிகள் வந்து ஓரளவுக்கு நல்ல வளர்ச்சி கொடுத்தாலும் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் இருக்காது, ஏதாவது ஃப்ராட் பண்ணிட்டு அந்த கம்பெனி சுத்தமா திவால் ஆயிடும். அதே சமயத்துல ஒரு சில கம்பெனி வந்து நல்ல குவாலிட்டி இருக்கும், குரோத்தும் இருக்கும், ஆனா வந்து ரொம்ப நாள் வந்து நீடிக்காது. ஸோ இந்த நாலுத்தையும் சிம்பிளா வந்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா இந்த மாதிரி லாங் டேர்ம் நல்ல வேல்யூ இருக்கிற ஒரு நல்ல குரோத்தும் இருக்கிற கம்பெனிகளை நம்மளால செலக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறதா வந்து மோத்திலால் ஒஸ்வாலோட QGLP அப்படிங்கிற ஃபார்முலா. இதுல நம்ம fastest wealth கிரியேட்டர், அதாவது ரொம்பவே வேகமா அதிவேகமா வந்து wealth கிரியேட் பண்ண 10 கம்பெனிகளை நம்ம பார்க்கலாம். அதுல இன்ஃபோசிஸ் தான் நம்பர் 1. கிட்டத்தட்ட வருஷா வருஷம் கடந்த 25லேருந்து 30 வருடங்களா 30% CAGR, முக்கியமா 1995லேருந்து 2020 வரைக்கும் 30% CAGR தொடர்ந்து கொடுத்தே இருந்தது. இதோட முக்கியமான காரணம் ஐடியோட எக்ஸ்போர்ட் வந்து ரொம்ப அதிகமா இந்த பீரியட்ல தான் இருந்தது. அதனாலதான் வந்து இன்ஃபோசிஸ்னால இந்த அளவுக்கு சரியான வளர்ச்சி பாதையில இருக்க முடிஞ்சது. 30 வருஷத்துல ரொம்ப அதிவேகமா வளர்ச்சி அடைஞ்ச இன்ஃபோசிஸோட ஃபண்டமெண்டல்ஸ் இன்னைக்கும் சூப்பரா தான் இருக்கு. அதோட எல்லா கீ ஃபண்டமெண்டல்ஸ் எடுத்து பார்த்தாலும் அதோட கன்சிஸ்டன்சி நல்லா தெரியுது. அடுத்ததா pidilite கம்பெனி. ஃபெவிகால் அப்புறம் வேற விதமான அட்ஹெசிவ்ஸ் வந்து இந்தியாவில் ரொம்ப அதிகமாக பாப்புலர் ஆனது 1990களுக்கு அப்புறம் தான். ஸோ அதை படி பார்த்தா 1995லேருந்து 2020 வரைக்கும் 25%க்கும் மேல CAGR கொடுத்து மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடைஞ்ச, ஃபாஸ்டா வளர்ச்சி அடைஞ்ச ரெண்டாவது பெரிய கம்பெனி pidilite இண்டஸ்ட்ரி.
pidilite இப்போவும் அதோட இண்டஸ்ட்ரியில ஒரு தனி மோட்டா தான் இருக்கு. இப்போதைக்கு அதோட வேல்யூவேஷன் கொஞ்சம் அதிகம் தான் சொல்லுவேன். எந்த படி பார்த்தாலும், அது P ratio, PEG ratio, intrinsic value, book value எப்படி பார்த்தாலும் இப்போ கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா இருக்கு. மூணாவதா royal enfield அப்படிங்கிற டூ வீலரை மிகப்பெரிய அளவில் பிரபலப்படுத்தி ரொம்ப அதிகமான வளர்ச்சி அடைஞ்ச மூணாவது பெரிய கம்பெனி பார்த்தீங்கன்னா eicher மோட்டார்ஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25% தொடர்ந்து ஃபாஸ்டா வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருந்தது. நல்ல வருமானமும் கொடுத்திருந்தது. eicher மோட்டார்ஸோட வேல்யூவேஷன் எப்பவுமே வந்து எக்ஸ்பென்சிவாக தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் இப்போ அதோட க்ரோத் ரேட்டோட கம்பேர் பண்ணுறப்ப பெக் ரேஷியோ வச்சு பார்க்கும்போது இது ஸ்விங் ட்ரேடிங்க்கு வந்து நல்லா இருக்க மாதிரி இருக்கு. ஆனால் நீண்ட காலத்துக்கு நம்ம நிச்சயமா வெயிட் பண்ணணும். ஏன்னா இப்போதைக்கு 52 வீக் ஹை கிட்ட இருக்கு. தொடர்ந்து பஸ்ஸிங் ஸ்டாக், ஆட்டோ ஸ்டாக் எதுன்னு கேட்டால் eicher மோட்டார்ஸ் தான். நாலாவதா ரொம்ப ஃபாஸ்டா வளர்ச்சி அடைஞ்ச கம்பெனி எதுன்னு பார்த்தீங்கன்னா shreecement. 25% வளர்ச்சியில மிகப்பெரிய மார்க்கெட் டாமினன்ஸ் கடந்த 30 வருடங்களா இருந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க குவாலிட்டியான மேனேஜ்மெண்ட், அதுக்கப்புறம் தரமான சிமெண்ட் உற்பத்தி ரெண்டுமே வந்து மிகப்பெரிய தாரக மந்திரம். என்னதான் சிமெண்ட் இண்டஸ்ட்ரியே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்டு இண்டஸ்ட்ரியா இருந்தாலும் shreecement மட்டும் வளர்ந்துகிட்டே தான் இருக்கு. இதுவும் வந்து ஒரு எக்ஸ்பென்சிவான ஒரு ஸ்டாக்கா தான் இப்போதைக்கு தோணுது. அப்புறம் முக்கியமா பெக் ரேஷியோ நெகட்டிவா இருக்கிறத பார்க்கும்போது நம்ம நிச்சயமா வந்து இதோட வேல்யூவேஷனுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏஷியன் பெயிண்ட்ஸுக்கு அப்புறம் மார்க்கெட் ஷேர் ரெண்டாவதா இருந்தாலும் berger paints பார்த்தீங்கன்னா 25% CAGR வளர்ச்சி கொடுத்து ஒரு பிரீமியமான பெயிண்ட் அப்படிங்கிற அளவுக்கு பேர் பெற்று கிட்டத்தட்ட தொடர்ந்து 25 வருடங்களா வளர்ச்சி அடைஞ்சு வந்துகிட்டே இருக்கு. 25% வளர்ச்சி விகிதம். பெயிண்ட் இண்டஸ்ட்ரியில வந்து நிறைய பிளேயர்ஸ் இப்போதைக்கு வந்திருக்காங்க. ஏன்னா பிர்லா பெயிண்ட்டும் வந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம ஏஷியன் பெயிண்ட்ஸே வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ல தான் இருக்கு. இருந்தாலும் பர்ஜர் பெயிண்ட்ஸோட வேல்யூவேஷன் இப்போதைக்கு எக்ஸ்பென்சிவ் தான். ஸோ நம்ம வந்து இது உடனே லாங் டேர்முக்கும் வந்து பார்க்கணும்னா இந்த பெயிண்ட் இண்டஸ்ட்ரியை வந்து டோட்டலா பார்க்கணும். கடந்த 30 வருடங்கள்ல இது செல்வத்தை பெருசா உருவாக்கி இருந்தாலும் இனிமே இது மாதிரி நடக்குமா, இந்த ஒரு கம்பெனியால பெயிண்ட் இண்டஸ்ட்ரியில முடியுமா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறிதான். 24% CAGR வளர்ச்சியோட honeywell ஆட்டோமேஷன் தான் அடுத்த இடத்துல இருக்கு. honeywell பாத்தீங்கன்னா டாடா கம்பெனியோட சேர்ந்து honeywell டாடா honeywell லிமிடெட் அப்படின்னு சொல்லி ஒரு ஜாயின்ட் வெஞ்சரா 1987கள்ல ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் honeywell வந்து ஏஷியா பசிபிக் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி டாடா ஸ்டேக்கை வந்து ஃபுல்லா வாங்கிட்டாங்க. ஸோ இது வந்து ஆட்டோமேஷன்ல வந்து இப்பவும் வந்து நம்பர் 1 இருக்கு. ஃபார்ச்சூன் 500 கம்பெனில வந்து நிறைய ஆட்டோமேஷன் பிஸ்னஸ் வந்து ஆப்ரேஷன்ஸ் பண்ணது வந்து honeywell ஆட்டோமேஷன்.
ஆல் டைம் ஹைலேருந்து கிட்டத்தட்ட 30% கீழே விழுந்திருந்தாலும் honeywell ஆட்டோமேஷனோட வேல்யூவேஷன் எடுத்து பார்த்தோம்னா இப்பவும் எனக்கு ரொம்ப எக்ஸ்பென்சிவா தான் தோணுது. இந்தியாவிலே ரொம்ப ஃபாஸ்டா மட்டும் இல்லை, ரொம்ப மிகப்பெரிய அளவுல அதிகமா வளர்ச்சி அடைஞ்ச ஒரு ஃபார்மா கம்பெனி எதுன்னு பார்த்தீங்கன்னா sunpharma. இதுவும் 24%க்கும் மேல சிஏஜிஆர் வளர்ச்சி அடைஞ்சது. இப்பவும் இதோட மார்க்கெட் ஷேர் அபரிமிதமாவே இருக்கு. கோவிடுக்கு அப்புறம் ஒட்டுமொத்த ஃபார்மா இண்டஸ்ட்ரியே கொஞ்சம் தொய்வுல தான் இருக்குன்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாம இப்போதைக்கு உள்ள டேரிஃப், யூஎஸ் டேரிஃப் பத்தி ஒரு கிளாரிட்டியும் இல்லாம தான் போயிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு வந்து இப்படியே இருக்குன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலே வந்து மிகப்பெரிய ஃபார்மா கம்பெனி எதுன்னு கேட்டா sunpharma தான். அதோட வேல்யூவேஷன் இப்போதைக்கு கொஞ்சம் மாடரேட்டா இருக்குன்னு சொல்லலாம். எட்டாவது இடத்துல இருக்கிறது வந்து bajaj finance. 23%க்கும் மேல சிஏஜிஆர்ல இருந்தாலும் bajaj finance அளவுக்கு வந்து ஒரு என்பிஎஃப்சி டெவலப்பே ஆகலை அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சின்ன கம்பெனியா இருந்து இப்போ மிகப்பெரிய ஜாம்பவானா உருவெடுத்து மிகப்பெரிய அளவுல ரொம்ப ஃபாஸ்டாவும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இப்பவும் இதோட வளர்ச்சி தொடர்ந்து அபரிமிதமாவே இருந்துட்டு வருது. ரீசெண்டா என்பிஎஃப்சியில வந்து ஒரு சரியான பஸ்ஸிங் ஸ்டாக்கா இருந்தது bajaj finance. ஆனா கடந்த ஒரு மாசமா கொஞ்சம் தொய்வுல இருக்கு. இப்போதைக்கு அதோட வேல்யூவேஷன் பி ரேஷியோ படி கொஞ்சம் அதிகம்தான். ஆனா இதோட குரோத், அதாவது வளர்ச்சி விகிதத்தை பொறுத்து பார்த்தா இதோட வேல்யூ கிட்டத்தட்ட ஓரளவுக்கு மாடரேட்டா இருக்கு. இந்த 10% வந்து கீழே விழுந்திருந்தாலும் கூடிய சீக்கிரம் அது ரெக்கவர் ஆகும் அப்படின்னு தோணுது. ஸோ நீண்ட கால அடிப்படையில இது வந்து எப்படி இருக்குன்னு வந்து அறுதிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா இங்கேயும் வந்து நிறைய பிளேயர்ஸ் இப்போ வந்துட்டாங்க. ஏன்னா bajaj finance ஆரம்பிச்ச கட்டத்துல இவ்வளவு என்பிஎஃப்சி கம்பெனிஸ் கிடையாது. ஸோ இதுவும் வந்து நம்ம கேர்ஃபுல்லா தான் இருக்கணும். ஒன்பதாவது இடத்துல இருக்கிற fastest wealth கிரியேட்டர் எதுன்னு பார்த்தீங்கன்னா motherson சுமி. இதுவும் வந்து ஒரு 23% வரைக்கும் வந்து சிஏஜிஆர் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு வருஷா வருஷம். ஆட்டோ ஆன்சிலரி ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற ஆட்டோ மேக்கர்ஸ் மட்டும் இல்லாம உலகளாவிய அளவுல தரமா கொடுத்து வர்ற இந்த கம்பெனி இப்போவும் தொடர்ந்து நல்ல வளர்ச்சி அடைஞ்சு வந்துட்டு இருக்கு. சாம்வர்தன் motherson சுமி இப்போதைக்கு வேல்யூவேஷன் படி ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. பெக் ரேஷியோ படி பார்த்தா ரொம்பவே சீப்பா தோணுது. இன்ட்ரின்சிக் வேல்யூ, புக் வேல்யூ எப்படி பார்த்தாலும் வந்து ஓரளவுக்கு மாடரேட்டா தோணுது. ஸோ இது கடந்த சில வருடங்களா ரொம்ப தொய்வுல இருந்து 35% வரைக்கும் ஆல் டைம் ஹைலேருந்து கீழே விழுந்திருக்கு. ஸோ இப்போ வந்து ஒரு சரியான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு நினைக்கிறேன். இது இன்னும் கூட அடுத்த 5-10 வருடங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா கூட இருக்கும்னு தோணுது. ஏன்னா வந்து இந்த ஆட்டோ ஆன்சிலரி பார்ட்ஸ் வந்து எல்லா கம்பெனியுமே எல்லாமே தயாரிக்கிறது கிடையாது. இந்த motherson சுமிக்கு வந்து அதுக்குன்னு வந்து ஒரு தனி மார்க்கெட் ஷேர் இருக்கு. ஸோ அதனால வந்து இதை நிச்சயமா வாட்ச் லிஸ்ட்ல கவனிங்க.
பிஸ்கெட் அப்படின்னாலே britannia, britannia அப்படின்னாலே பிஸ்கெட் அப்படிங்கிற அளவுக்கு வந்து இந்தியாவில் இருக்கிற மிகச்சிறந்த மோட் அப்படின்னு பார்த்தா britannia. இதுவும் வந்து 22% வரைக்கும் சிஏஜிஆர் வளர்ச்சி கடந்த 25லேருந்து 30% தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கு. இப்பவும் வந்து இதோட மோட், அதாவது மார்க்கெட் ஷேர் வந்து மாறவே இல்லை, மிகப்பெரிய அளவுலேயே வந்து இருந்துட்டு இருக்கு போட்டிகள் இருந்தாலுமே. ஸோ இது 10வது மிக வேகமா வளர்ச்சி அடைஞ்ச முக்கியமான நிறுவனம். britannia வோட வேல்யூவேஷன் அவ்வளோ ஈஸியா கீழே வந்து நான் பார்த்ததே இல்லை. இதெல்லாம் வந்து ஒரு நிஷ் பிளே, அதாவது பிஸ்கெட் அப்படின்னாலே லிஸ்டட் கம்பெனி வந்து இது ஒண்ணுதான். ஐடிசி என்னதான் இருந்தாலும் மார்க்கெட் ஷேர் ரொம்ப கம்மி. அதே மாதிரிதான் நெஸ்லேயும் அதோட ப்ராடக்ட்ஸுக்கு அதுக்கு தனி மார்க்கெட் ஷேர் இருக்கு. ஸோ இருந்தாலும் ஒரு சில காலகட்டங்கள்ல இந்த வேல்யூவேஷன்லாம் கம்மியா இருக்கு. முக்கியமா கோவிட் டைம், அப்புறம் வேகமா வந்து ரொம்ப அதிகமா மார்க்கெட் சரிஞ்சப்பெல்லாம் வந்து இதோட ப்ரைஸ் வந்து கீழே வந்திருக்கு. அந்த மாதிரி சமயங்களை தான் நம்ம வந்து லாங் டேர்முக்கு பண்ணலாம். ஆனா வந்து எஸ்ஐபி அப்படின்னு பார்த்தோம்னா இதை பத்தி எல்லாம் கவலைப்பட தேவையில்ல. வெறும் 10% தான் ஆல் டைம் ஹைல இருந்து கீழே இருக்கிறதால இது நிச்சயமா கூடிய சீக்கிரம் அதை பிடிச்சிரும் தான் தோணுது. கடந்த 25-30 வருடங்களா ஃபாஸ்டஸ்ட் வெல்த் கிரியேட்டர் அப்படின்னு சொல்லி நம்பர் 1 இடத்துல இருக்கிற ஒரே கம்பெனி இன்ஃபோசிஸ். இது இதே மாதிரி நீடிக்க முடியுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமா சொல்ல முடியாது. ஏன்னா அடுத்ததா இருக்கிற ஸ்மால் கேப், மிட் கேப் அதுக்கு கிடைக்கிற வளர்ச்சி வாய்ப்பு, இப்போ புதுசா வந்திருக்கிற ஏஐ தொழில்நுட்பம், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது வேற சிறு நிறுவனங்கள் இதோட இடத்தை வந்து பிடிக்க முடியும் அப்படிங்கிறதா உண்மை. அடுத்த பாகத்துல நம்ம பிக்கஸ்ட் wealth creators, அதிக செல்வம் குவித்த 10 நிறுவனங்களை நம்ம கூடிய சீக்கிரம் பார்க்கலாம். இதுல நான் கொடுத்திருக்கிற 10 பங்குகள் கடந்த 2020ல கொண்டு வந்த லிஸ்ட் படி உள்ளது. அதாவது ஃபாஸ்டஸ்ட் வெல்த் கிரியேட்டர் ஒரு 25 வருஷம் 1995லேருந்து 20க்குள்ள வந்த பங்குகள் தான் வந்து நான் கொடுத்திருக்கேன். அது 30 வருடங்கள் எடுத்து பார்த்தாலும் ஆல்மோஸ்ட் சேம் கம்பெனிஸ் தான் இருக்கு. ஆனா சிஏஜிஆர் கொஞ்சம் வித்தியாசப்படலாம். மற்றபடி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ஒரு எப்படி வந்து இதை ரிசர்ச் பண்றாங்க, எப்படி வந்து நீண்ட கால அடிப்படையில நல்ல கம்பெனிகள் வந்து வெளியில தெரியுது அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்றதுக்கு தான் வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். நிச்சயமா இது பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்புறம் இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்க. ஆதரவுக்கு நன்றி.